ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இந்தியாவில் சிக்கன் பிரியாணி போட்டிருந்தேன். அப்போ சொன்னேன், ஷாலினி பார்க்க வரும்போது நான் கண்டிப்பாக சிக்கன் பிரியாணி பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி அந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. என்ன எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
செய்ய போகிறோம் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம்.
ஆமாம், சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது செய்ய ஆரம்பிச்சிடும். அடிக்கடி வீடியோஸ் வரும் அதுக்கு அடுத்த மாதிரி. ஓகே, நான் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய். பிரியாணி இந்த அரிசி பார்த்தீங்கன்னா புல்லட் அரிசின்னு சொல்லுவாங்க. எல்லா கடையிலையும் கேட்கும். போயிட்டு புல்லட் அரிசி சொன்னாங்கன்னா இது கொஞ்சம் பெருசாக வரும். பிரியாணி கொஞ்சம் பெருசு அரிசி இது. கொஞ்சம் அந்த அரிசி போடுங்க. ஏன்னா இது பிரியாணி அரிசி. சிக்கன் 1/2 கிலோ வாங்கியிருக்கோம்.
நண்பர்களே, தக்காளி ஓகே, பிரியாணிக்கு தக்காளி வெட்டிக்கிறாரு. ஓகே, எங்களை வந்து வெங்காயம் எல்லாம் வெட்டி ரெடி. ஓகே, இப்படி வெட்டுறான்னு பாருங்க.
வேற என்ன சொன்னாங்க? பட்டை, மல்லித்தூள், இந்த மல்லித்தூள் வாங்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிட்டோம். ஓகே, கரம் மசாலா, பிரியாணி மசாலா, பூ, இதுதான் பிரியாணிக்கு தேவையானது. வேறு எதுவும் தேவையில்லை. ஏய், எண்ணெய் ஊற்றுறதுனால கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். ஸ்டவ் ஏற்றுன வர சொல்லி கடைசியில் எதுவுமே இல்லாமல் பற்ற வச்சுட்டோம் நம்மள. வேறு எதுவும் ஊற்றுறியா?
ஊத்துங்களேன், என்னடா
ஓகே, ஆயில் வந்து 100 ml ஊற்றலாம், இல்லை 550 ml கூட ஊற்றலாம்.
கடுகு,
கடுகு, ஆமாம்.
கருவேப்பிள்ளை. ஏன் மிளகாய்த்தூள் போடுறது?
உப்பாங்க உப்பாங்கடி. உப்பு இப்போ வந்து இது போட்டாச்சு, காரம் போட்டாச்சு. இப்போ உப்பு போடணும். கொஞ்ச நேரத்துக்கு உப்பு போடணும். உப்பு எடு. இந்த இன்னொன்று அடுப்பு வந்து இன்னும் சூடாகல, இந்த பாத்திரம் சூடாகல. இந்த வெங்காயம் வந்து பிரியணும். அடை பிரியும். எல்லாமே ஒன்றா இருக்குது, இப்போ பிரியும். அதே மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க கொஞ்சம். கட் பண்ணு.
நண்பர்களே, சார் என்ன பண்ணுறான்னு பாருங்க.
பாருங்க, தக்காளி வதங்குது பாருங்க. அது பாருங்க, இன்னும் பச்சை தான் இருக்குது, வதங்கணும். இன்னும் பச்சை தான் இருக்குது. அதே அந்த உடையுது பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உடையுதா? இது பாருங்க, உடையுது பாருங்க. ஸோ இந்த மாதிரி உடையும். உடைஞ்சதுக்கு சாறு வந்துருக்கு, தண்ணி மொத்தமே இதில் போகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஓகேவா? இருந்தால் போதும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ போட்டீங்க?
ஆமாம், போதும்.
100 கிராம்.
ஒரு 2 டீஸ்பூன் இருந்தால் போதும்.
கரம் மசாலா. ஓகே,
பிரியாணி மசாலா, மல்லித்தூள், மல்லித்தூளும் இரு மல்லித்தூள் மசாலா, இது மல்லித்தூள் மசாலா.
இது பிரியாணி மசாலாவா?
ஓகேவா? இது ஒரு 2 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, இது ஒரு 2 டீஸ்பூன்.
அடுத்து
எல்லாத்தையும் மிக்சிங் பண்ணணும் இப்போ. ஓகேவா? ரெண்டாவது பட்டை லவங்கம் இதெல்லாம் போடணும். எல்லாமே ஒன்றா போடணும். ஸோ ரெண்டு பட்டை, மூணு பட்டை போட்டுறேன். பூ ஒரு ரெண்டு போட்டுறேன், ரெண்டு அஞ்சு போட்டுறேன். பூ ஓகே.
அடுத்தது என்ன?
அது கிராம்பு, இது பூ. இது வேற வர மாட்டேங்குது. ஓகே, பூ ஓகேவா?
என்ன பூ?
இந்த பிரியாணி போடுற பூ, பட்டை லவங்கம் பூ அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியாது. ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சுது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும் இப்போ. ஸோ எல்லாமே முடிஞ்சுது, ஆல்மோஸ்ட் ஃபினிஷு. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு நிமிஷம்.
வாவ்,
அந்த மசாலா எல்லாமே உள்ளே போகிற மாதிரி வச்சிருக்கேன் நான். ஸோ அப்படியே திருப்புங்க. ஓகே, ஸோ முடிஞ்சுது, அவ்வளோதான். இப்போது தண்ணி, இப்போ இது 1 kg எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறேன்.
ஒரு கிலோ அரிசியோ?
ஆமாம். இந்த டம்ளர் இருக்குல்ல, இது தலை வெட்டாமல் சொல்லணும், தலை வெட்டக்கூடாது. ஓகேவா? தலை வெட்டாமல் அப்படியே அள்ளணும். அரிசி அள்ளினா கூட இந்த தண்ணி ஊற வச்சிருக்கேன், ஊற வைக்காம முன்னாடி சொல்கிறேன். ஒரு டம்ளருக்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளருக்கு 1.5 கிளாஸ் தண்ணி. இப்போ இது வந்து
எத்தனை தண்ணி ஊற்றணும்? மூண்டா?
5.
5. மெதுவா ஊத்து. ஏன் இப்படி பறக்கிற? என்ன இது தண்ணி தண்ணியா? காணும் காணும்.
ஓகே,
ஓகே,
முடிஞ்சுது, அவ்வளோதான். இது ஏன் தண்ணி இவ்வளோ ஊற்றிருக்கேன்னா, இந்த அரிசி இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க, இதான் தண்ணி தண்ணியாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ சாப்பாடு எப்படி ஒரு மட்டும் பாருங்க. ஓகேவா? இது மொத்த அரிசியும் போட போகிறேன் பாருங்க. இந்த அரிசி மொத்தமாக வந்து தண்ணி வந்து ஊறி போய் பெருசு பெருசாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசாகும் பாருங்க.
போடுங்க பிரியாணி.
இப்போது லைட்டாக கிண்டணும். ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். ஸோ மொத்தமும் முடிஞ்சிடு. இப்போ விசில் போட போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 4 விசில் வரணும். வந்துச்சுன்னா ஓகே, பிரியாணி ரெடி. இதுதான் பிரியாணி உங்களுக்காக நான் செய்கிறேன்.
ஓகே, விசிலெல்லாம் மூடியாச்சு. 3 விசில் வரணுமா?
வெந்திருக்கா வேகலையா? அப்போ வெந்திருக்கா சாமி.
வந்துட்டா நண்பர்களே பிரியாணி.
வெந்துச்சு.
கொத்தமல்லி
கொத்தமல்லி போட போகிறேன். ஸோ என்னடா இவன் அப்படியே பிஞ்சு பிஞ்சு எடுக்கிறான்னு பார்க்குறாங்க. அது மேலோட்டமாக போடுறது தான் அது. ஏன்னா கொத்தமல்லி அப்படியே எடுத்து போடக்கூடாது, கழுவணும். ஏ கிண்டாதம்மா, கிண்டாத,
வாங்க.
இருடா சொல்லலாம், கிண்டாதம்மா.
என்ன பண்றாரு
கொத்தமல்லி
நண்பர்களே? பிரியாணி. இந்த ஒரு பொடி.
இவ்வளோக்காக வாங்கியிருக்கு. இது கொத்தமல்லி போய் காலைல மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன் எல்லாமே போயிட்டு, கொத்தமல்லி எல்லாமே.
சரி கிண்டுங்க பாப்போம்.
ஸோ கொத்தமல்லி முடிஞ்சது. இவ்வளோக்காக பண்ண வேண்டியிருக்கு. பாருங்க எப்படி வருதுன்னு.
சூப்பரா வருது வாசம். இப்பதான்
கலர் மாறும்.
கலர் லைட்டா மாறி இருக்கேனே.
ஃபுல்லாக இருக்கனால அது அந்த மாதிரி ஆகுது.
ஆமா, கூட அரிசி போட்டோம்ல, அதனால தான் கொஞ்சம் சிக்கன் போல போகுது. ஓகே, சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்றோம்.
போதும் போதும் போதும், என்ன பண்ணுறது, வாங்கி கொடுக்குறது உங்களுக்கு.
நண்பர்களே பிரியாணி
இது கிண்டி போட்டிருக்கேன்.
சொல்லு, பிரியாணி சொல்லு.
நல்லா இருக்கு, ஆனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு. அதான்
அட பாவிகளா. அம்மா திராவிட. நண்பர்களே பிரியாணி இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஓகே, ஒரு லைட்டாக எடுத்துருக்கேன், பார்ப்போம் கிறிஸ்துல பிரியாணியா.
எப்படி இருக்கு போது சொல்ல போறா தெரியல.
சூப்பராக இருக்கு. ஆனால் என்ன, அவர் சொன்ன மாதிரி உப்பு கொஞ்சம் காணாம், அதான். ஓகேவா? ஆனால் மஞ்சள் நல்லா சூப்பராக இருக்கு. ஓகே. நண்பர்களே, பிரியாணிலாம் சமைச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் பிரியாணி சாப்பிடணுன்ட்டு கிறிஸ்கையில் சாப்பிடணுன்னு கூட பார்க்கல. உண்மையாக சமைச்சு கொடுத்தா சாப்பிட்டேன். ஆனால் கொஞ்சம் உப்பு தான் காணும். ஓகே, மிச்சப்படி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே. நீங்களும் அவர் செய்து காட்டின மாதிரி நீங்களும் உங்களோட ஃபேமிலி கூட செய்து சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய், டாட்டா.